பழமெல்லாம் அந்த மாதிரி நல்ல இனிப்பு சதை.
ஏறப்பாயம்.
சண்டை உடஞ்சா பொண்ணு.
நீங்க எல்லாம் உஷாரான ஆட்கள் இல்லப்பா நீங்க எல்லாம்.
உறிஞ்சி போடுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாலப்பழம் பறிக்கத்தான் போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாலப்பழ சீசன். இப்போ பாலப்பழ சீசன் சொல்கிறத விட பாலப்பழம் முடிகிற சீசன் தான் சொல்லணும். ஏன்னா பாலப்பழம் முடிகிற டைம் ஆகிட்டு. இதுக்கு முன்னாடியே தம்பியும் உம்மாவும் ஊருக்கு வர சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இப்போ நல்லா பாலப்பழம் காய்ச்சிருக்கே, எல்லாருமே பாலப்பழத்துக்கு போகிறாங்க. நீ எப்போ வருவான்னு கேட்டுட்டு தான் இருந்தாங்க. வாரத்துக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல, இப்போ தான் கிடைச்சிருக்கு. ஆளுக்கு ஒரு பக்கெட்டை தூக்கிட்டு வந்தாச்சு. பக்கெட் நிரம்புற அளவுக்கு பழம் இருக்குமான்னு தெரியல. என்ன ஒருத்தர் ஹெல்மெட்டை மாட்டிட்டு சுத்திட்டு இருக்காருன்னு பார்க்குறீங்களா? அது ஒரு சேஃப்டிக்காக போட்டிருக்காராம். போகிற வழியிலேயே வீரமரம் இருக்கு. எங்களுக்கு முன்னாடியே யாரோ வந்து வீரக்கொப்பெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க. அதில் நிறைய வீரப்பழம் இருக்கு. வீரப்பழத்தில் சீனி போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சட்டப்படி இருக்கும். சாப்பிட்றதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பல்லு வாயெல்லாம் மஞ்சளாக போயிடும். வெத்தலை சப்புன வாய் மாதிரியே இருக்கும். இந்த வீரப்பழம் புல்லா எனக்கு மட்டும்தான்னு சொல்கிற மாதிரியே தராமல் தூக்கிட்டே திரியுது பாருங்க. வந்ததுலேருந்து தேடிட்டு தான் இருக்கும். பாலை மரமடா காடு புல்லா இருக்கி ஒன்றுலையும் பாலைப்பழத்தை காணலை. ஒரு மாதிரியா பழத்தை கண்டுபிடிச்சாச்சு.
மாமா வச்சிருந்த பக்கெட்டை கொண்டு வந்தீங்க.
ஐ, நீ எதுக்கு வர்றாய்?
தொங்கல இருக்கிற நீங்க மேல மரம் இல்லாம
ஏறப்பாயம்.
என்ன இல்ல, பழம் இல்லையா?
சின்ன சின்ன கொப்பா முறிச்சு போடுங்களேன்.
பழம் இருக்கா இல்லையா? பாத்துட்டு இருக்கீங்களே. பழம் இல்லாட்டி கிணறு மத்தனுக்கு போ.
நீங்க எல்லாம் உஷாரான ஆட்கள் இல்லப்பா நீங்க எல்லாம்.
உறிஞ்சி போடுங்க.
புரிஞ்சு போடுங்க.
போடுங்க போடுங்க.
நல்ல பழமா? குட்டி குட்டி பழம்னா.
ஈஸ்டர்ன் சைட்டில் இருக்கிறவங்களுக்கு அநேகமாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறேன். நம்மெல்லாம் பாலப்பழத்தை சாப்பிட மட்டும்தான் செய்வோம் இல்லையா? ஆனால் கிளிநொச்சி ஜப்னா சைட்டில் இருக்கிறவங்க பாலப்பழத்தில் ஜூஸ் செய்வாங்களாம். அதே டைமில் பாலப்பழத்தில் ஜேமும் செய்வாங்களாம். அதை பாலப்பழ பானி காய்ச்சிரன்னு சொல்லுவாங்களாம். பாலப்பழ ஜேம் வந்து விளாம்பழ ஜேம்ட கலரில் இருக்கும்.
என்ன மரம் அது?
நல்லா பெருசானே.
இன்னும் பகுதியா? அல்ல.
இனிப்பு.
ஆ
இனிப்பு.
ம், நல்லா.
அப்படிதான் எல்லா எல்லா ஜாலியும் தின்னு பார்க்கணும்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி.
ஒவ்வொரு மாதிரி ஒன்று ஒன்று.
உண்மைதான், பாலப்பழத்தில் 2-3 வகையான டேஸ்ட் இருக்கு. அதுலேயும் 2-3 வகையான ஷேப்பில் பழமும் இருக்கு.
நல்லா பெருசு, இதை சாப்பிட்டு பாருங்க, பெருசு.
இனிப்பா?
சரியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம், ஓ, இனிப்பு.
சரி சரி சரி.
ஆ பிச்சா அவ்வளோ இதாயிரு.
இப்படி இப்படி வச்சு போட்டு அப்படி வச்சு விட்டு தின்னு பிச்சு தின்னு பாருங்க.
ஓ, இப்படி அவ்வளோ இதாயிரு.
நான் தின்னு வாங்க. இது நாலு கொண்டு இருக்கு ஒரு பழத்துல.
ஓ,
அப்படியே போய் வீடியோ.
சரி, பக்கெட்டுக்குள்ளே போடும் கொஞ்சம்.
பழங்களோட
சதை மச்சான், நல்ல சதை மச்சான்.
வந்ததுலேருந்து வாய் தான் நிரம்புதே தவிர பக்கெட் நிரம்புற மாதிரி இல்லை.
பெரிய சதை. சின்ன சின்ன தின்னா இஞ்சி பழம் தின்னு போய் பேச அப்படி திரும்ப.
இப்படி ஒவ்வொரு மரத்துலையும் விற்கிறது பக்கெட்டுக்கு கொண்டு போனேன்.
சும்மா டெஸ்ட் பண்ணி பார்க்க தானே வந்து. இது என்ன நாங்கள்
palapalam பறித்து சேர்க்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை.
வாங்கிய பழத்தை சேர்த்துருவோம்.
காட்டில் மரம் தேடி திரிஞ்சு மரத்தில் ஏறி ஒரு ஆள் கொப்பு வெட்டி போட்டு அதில் உள்ள பழத்தை ஒவ்வொன்று ஆஞ்சி ஒரு பாஸ்கெட்டில் நிரப்புறதுக்கே எவ்வளோ நேரம் போகும் தெரியுமா? இதோட வாங்கியே சாப்பிடலாம். ரோட்டோரங்களில் பார்த்தீங்கன்னா palapalam வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. இப்போ விற்கிற விலைக்கு அரைக்குத்து 200-300 அப்படி வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் போல் பழத்தை இவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு யோசிப்பீங்க.
இந்த இதில் பழம்
அப்படிலாம் யோசிக்கக்கூடாது, அவங்கள்ட்ட வாங்கணும். காட்டுக்குள்ளே வந்து பறித்து பார்த்தா தான் தெரியும் அதோட கஷ்டம்.
நல்லா சட்டப்படி
ஆ சரி.
பழமெல்லாம் அந்த மாதிரி நல்ல இனிப்பு சதை.
சதை பெரிய சதை என்ன?
அப்படின்னு சொன்னாங்க. இதுல இருந்து சாப்பிட்டது சோறு தான் வேணும். அது பெரிய அவர் இல்லைன்று நீங்க சும்மா இருங்க.
எல்லாரும் ஆஞ்சி வாய்க்கில தான் போடுதல்மா, நான் மட்டும் தான் பக்கெட்டுக்குள்ளே போடுறேன்.
கொப்பு மரம்.
அது சின்ன பதம் அதுவும்.
பழத்தை தின்னு பழுத்துறாங்க. சரி.
சரி, மாமா வீரத்தை பறிச்சுக்கிறாங்க. முதல்ல கொடுத்தீங்க வீரம் எப்படி இருக்கு? மருமகன் மருமகன் வீரத்தை பறிச்சுக்கிறாங்க. எப்படி இருக்குது? கண்ட உடச்சா
கண்ண உடஞ்சா தான் பொண்ணு.
பொண்ணு.
ம்,
நல்லா நல்லா
நல்லா இருக்கு.
அது கனியே இல்லையாக்கும்.
கனியல அது.
ஊட்ட கொண்டு உக்காந்து
அப்போ வச்சுக்கோங்க, கொண்டு போ. அங்கே போட கொப்புல விழும். அதான் சொன்னேன். ஓ, கனியலை கனி.
இதுல அந்த மரத்தோட சேர்ந்த மாதிரி.
காட்டுங்களேன் பாப்போம், எந்த அளவுக்கு பழம் இருக்குன்னு பார்ப்போமே. இவ்வளவுதானா? ஓகே, வந்ததுக்கு ஒரு அரை பக்கெட் பாலப்பழம் பறிச்சாச்சு. Thanks for வாட்சிங். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.